கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எண்ணாகமம் 12:3. மோசேயானவன் பூமியிலுள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாயிருந்தான். தேவன் மோசேயோடு முகமுகமாய் பேசினார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரும்படி அவனுக்கு ஏராளமான வரங்களை கிருபைகளை கொடுத்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக சாந்தம் என்கிற ஆவியின் கனி அவனுக்குள் காணப்பட்டது. தேவனுடைய வல்லமையையும் அவர் கொடுத்த அதிகாரத்தையும் இவ்வளவு அதிகமாய் பெற்றிருந்த மோசே எந்த ஒரு பெருமையான எண்ணமும் எழும்புவதற்கு இடம் கொடாமல் தாழ்மையும் சாந்த குணமுள்ளவனுமாய் காணப்பட்டான். கிறிஸ்தவ உலகத்தில் இன்னைக்கு தேவனுடைய மிகுந்த கிருபையால் ஆவியின் வரங்கள் ஒன்று ரெண்டை பெற்றவங்க கூட ரொம்ப பெருமையோடு செயல்பட்டு மற்ற எல்லாருக்கும் மேலாக தங்களை காண்பிக்க விரும்புகிறார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் உள்ளத்தில் மிகுந்த தாழ்மையுடன் நடந்து கொள்ள வேண்டுமென்று ஆண்டவர் விரும்புகிறார். ரொம்ப சாந்தமாக தாழ்மையாக வாழ்ந்தா ஜனங்கள் அதை தங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அப்படிப்பட்ட எண்ணத்தை உங்களை விட்டு முற்றிலுமாய் எடுத்து போடுங்கள். உங்களை அப்படி அவர்கள் குறைவாக நினைக்க தேவன் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். ஏனென்றால் உங்களுக்குள் இந்த சாந்த குணம் வெளிப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பிரியமானவர்களே, தேவன் உங்களுக்கு இந்த சாந்த குணத்தை கொடுக்கும்படி ஜெபம் பண்ணுவீர்களா? அப்பொழுது நீங்கள் அவருடைய ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக மாறி அவருடைய ராஜ்யத்தில் அநேகருக்கு ஆசீர்வாதமாக விளங்கி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசமாகிய பரலோக ராஜ்யத்திற்கு நேராக அவர்களை நடத்தி செல்வீர்கள். நீங்கள் தேவனிடத்தில் தயவை பெற்றுக்கொண்டு அவர் கொடுக்கிற நன்மைகளையும் கிருபைகளையும் உங்கள் வாழ்வில் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் மோசேயை ஆசீர்வதித்தது போல உங்களையும் ஆசீர்வதிப்பார். அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில் இந்த சாந்த குணம் காணப்பட வேண்டுமென்று நீர் விரும்புகிறீர் தகப்பனே. இந்த ஆவியின் கனி எங்களில் காணப்பட உதவி செய்வீராக. நிறைய பேருடைய வாழ்க்கையில் இந்த சாந்த குணம் இல்லாமல் பெருமையான காரியம் காணப்படுகிறதுனால் குடும்பங்களில் யுத்தங்கள் காணப்படுகிறதப்பா. அந்த பெருமை எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. குடும்பங்களில் சமாதானம் காணப்படட்டும் ஆண்டவரே. எங்களை பார்க்கும்போது கிறிஸ்துவின் சாயல் எங்களில் காணப்படட்டும் அப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நிறைவாய் ஆண்டவர் இந்த சாந்த குணம் எங்களில் செயல்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.